அடுத்து இப்ப சேவிக்க வேண்டியது 16வது திவ்ய தேசம் கிருஷ்ண மங்கள க்ஷேத்திரம். திருக்கண்ணமங்கை என்ன பேர். திருவாரூர்லேருந்து ஒரு அஞ்சாறு மைல் தொலைவு இருக்கிற திருக்கண்ணமங்கை க்ஷேத்திரம். 5 கிருஷ்ண க்ஷேத்திரம்: திருக்கண்ணபுரம், திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணங்குடி, கபிஸ்தலம், திருக்கோவலூர். இந்த 5 கிருஷ்ண க்ஷேத்திரம். இது எல்லாமே கிருஷ்ணாரண்யம். காடு காடு காடு, கண்ணனுக்குன்னு ஏற்பட்டிருக்கிற ரொம்ப அழகான காடு. இங்க பெருமாளுக்கு திருநாமம் பெரும் புறக்கடல். பெரும் புறக்கடல், கடல் புறக்கடல், உட்கடல் இல்லை, க்ஷீராப்தி இல்லை, பார்க்கடல் இல்லை, புறக்கடல், பெரும் கடல். அந்த பெருமாள் அன்னைக்கு சேவிச்சுன்னா இன்னைக்கெல்லாம் அவ்வளோ அவசரத்தில் இருக்கார். கிட்டக்க நம்ம நிமிந்து தான் சேவிக்கணும். இப்போ அவருக்கு அர்ச்சனை பண்ணோம், மாலை சாத்தணும்னா ஏறினா தான் அர்ச்சனை பண்ண முடியும், மாலை சாத்த முடியும். அவ்வளவு பெரிய திருக்கோலம் பத்தராவி பெருமாள். ஒரு பக்கம் பேரு பத்தராவி பெருமாள், இன்னொரு திருநாமம் பிருகத் பகிஸ் சிந்து. சம்ஸ்கிருதத்தில் பேர் பிருகத் பகிஸ் சிந்து, இல்லைன்னா தமிழில் பெரும் புறக்கடல். சரித்திரம் என்ன தெரியுமோ சொல்றது? இங்கேயும் கருடனால் ஏற்றம். பெருமாள் சன்னதிக்கு வெளியில வந்தேன்னா ஒரு கருடன் சன்னதி, நின்ன திருக்கோலத்துல கையை கூப்பிண்டு எழுந்துருளியிருக்கார். பெரிய கட்டம் போட்ட புடவை மட்டும்தான் சாத்துவா. அந்த கருடன் சிறந்த வரப்பிரசாதி. நமக்கு ஏதானு தெரிஞ்சுக்கணும்னு இருந்தாலும் அவரிடத்துல போய் பிரார்த்தித்து என்னான்னு தெரிஞ்சுட்டா நம்ம கட்டத்தெல்லாம் போக்குவதற்கு வழி சொல்லுகிறார். சரித்திரம் பார்ப்போம். பார்க்கடலை கடைந்தான் எம்பெருமான். அப்போது தாயார் மகாலட்சுமி தாயார் உருவாகி வந்தாள். கல்யாணம் பண்ணிக்கணும். யாரேன்னு பார்த்தா 33 கோடி தேவர்களை நின்றுட்டு இருந்தா யாரையும் பிடிக்கல நாச்சியார். கையிலே மணமாலையை வைத்துக்கொண்டு எங்க பெருமாள் கழுத்துல போடணும்னு தேடினா பெருமாள் நின்றுட்டு இருக்கார். சரி போய் போடணுமோ இல்லையோ, 33 கோடி ஆண்கள் நின்றுட்டு இருக்கிறச்சே வெட்கமா இருக்காதா? ஒரு பெண்ணு நேரம் வந்து எப்படி மாலையை போடுவோ? அதனால் அவள் நாம தனியா எங்கேயானு போவோம், ஏகாந்தமா ஒரு இடத்துல தவம் புரிந்து அங்க பெருமான வரவழைத்து அங்க கல்யாணம் பண்ணிக்கொள்வோம் என்ன ஆசைப்பட்டாள். இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தா. இது கிருஷ்ண மங்கள க்ஷேத்திரம். ஏன்னா கல்யாணம் நடந்த இடமும் இல்லையோ, அதனால மங்கள க்ஷேத்திரம்னு பேர். கிருஷ்ண க்ஷேத்திரமும் இல்லையோ, சேர்த்து கிருஷ்ணமங்கள க்ஷேத்திரம்னு சொல்லிட்டு இருக்கோம். என்ன நடந்தது பார்ப்போம். தனிமையில் வந்து இது தரிசன புஷ்கரணி. இந்த கோவில் புஷ்கரணிக்கு தரிசன புஷ்கரணின்னு பேர். பார்த்த மாத்திரத்தில் நன்மை ஏற்படும். தரிசனம்னா சேவிக்கிறதோ இல்லையோ, தீர்த்தமாடுறது கூட அப்புறம், நீராடுறது அப்புறம், பார்த்தாலே நமக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய தரிசன புஷ்கரணி. அந்த புஷ்கரணியிலே தோன்றி பக்கத்திலிருந்து தபஸ் புரிந்தாள். பெருமான் திருக்கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பிருகத்து பகிசிந்து பெரும்புறக்கடலாக கல்யாணம் பண்ணிக்க வர, பெருமாளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறார்னு உடனே 33 கோடி தேவர்களும் பார்க்கறதுக்கு வந்துட்டா. இவ எதுக்கு வந்தா இந்த ஊருக்கு? அங்க 33 கோடி பேர் நின்றுருக்கா, நமக்கு வெக்கமா இருக்குங்கிறதுக்காக இங்க தவம் பண்ண வந்தா, தபஸ் பண்ணி கல்யாணமாக போறச்சு, அதுக்கு மொத்த பேர் கொடுத்துட்டா. ஒருவேளை பெருமாள் பத்திரிக்கை அனுப்பிச்சிருப்பறோ, ஒத்தருக்கும் பத்திரிக்கை போல வந்துட்டா. கல்யாணம் பெருமாளுக்கு இல்லையோ, 33 கோடி பேரும் வந்துட்டா. நாச்சியாருக்கு மறுபடியும் வெக்கம், பெருமாளுக்கு கொஞ்சம் சந்தேகமா போச்சு. இவ இப்பவும் கல்யாணம் கிடையாதுன்னுட்டு இன்னொரு இடத்துல ஏகாந்தமா தவம் பண்ண போயிட்டா.
உடனே கஞ்சாடை காட்டினார். போர் நீங்கள்லாம் வந்து வந்து முன்னாடி நின்னது, இவளை எப்ப கல்யாணம் பண்ணிக்கிறதுனே தெரியல எனக்கு. உடனே மொத்த தேவர்களும் தேனீக்களா உருமாறிவிட்டா. சின்ன தேன் வண்டு, 33 கோடி தேன் வண்டுகள். அதை பார்த்தோடனே வண்டு இருக்கட்டும், ஏன்னா எந்த பெண்ணுக்கும் நாயகி காதலின்னு இருந்தாலே அன்னப்பறவை, கிளி, வண்டு இதெல்லாம் எப்பவுமே கூட இருக்கிற தோழிகளும் இல்லையோ. நம்ம சங்ககால இலக்கியத்திலேருந்து அதை தானே பார்த்துன்னு வந்திருக்கோம். அதனால் வண்டு ரூபத்திலிருந்து இன்னைக்கும் அந்த ஊர் நாச்சியார் சன்னதி அபிஷேகவல்லி தாயார் திருநாமம். உற்சவமூர்த்தி அபிஷேகவல்லி தாயார் தரிசன புஷ்கரணி தீர்த்தத்தை எடுத்து அபிஷேகம் பண்ணி அப்பதான் அவளுக்கு பட்டாபிஷேகம் ஆகி கல்யாணம் ஆச்சு. அதனால தாயாருக்கு அபிஷேகவல்லி தாயார்னு திருநாமம். இப்பவும் தாயார் சன்னதிக்குள்ள நின்று சேவிக்கிறச்சே இந்த பக்கம் ஒரு பொந்து இருக்கு, இந்த பக்கம் ஒரு பொந்து இருக்கு, ரெண்டுத்துக்கும் திரை போட்டு வச்சிருப்பா. போகிறச்சே அந்த பொந்துக்குள்ளே தேனீக்கள் அத்தனையும் கூட்டமாக அடக்கட்டியிருக்கும். அன்னைக்கு அந்த 33 கோடி தேவர்களும் தேனீக்களா மாறினாலும் இல்லையோ, அங்க இருந்து இன்னைக்கு நாச்சியார் அனுகிரகத்தை பெத்துன்னு இருக்கா அப்படின்னு சரித்திரம். திருக்கண்ணமங்கை க்ஷேத்திரம் ஆழ்வார் சாதிக்கிறார். பண்ணினை பண்ணில் நின்னதோர் பான்மையை பாலுள் நெய்யினை மாலுருவாய் நின்ன விண்ணினை விளங்கும் சூரச் சோதியை வேள்வியை விளக்கொளி தன்னை மண்ணினை மலையரை நீரினை மாலை மாமதியை மறையோர் ராங்கள் கண்ணினை கண்களாரவும் நின்று கண்ணமங்கையுள் கண்டுகொண்டேனே. இன்னைக்கு திருக்கண்ணமங்கையில் பெருமாளை சேவிச்சுட்டேன். இந்த திவ்யதேசத்துக்கும் திருக்கண்ணமங்கை ஆண்டான்னு ஒரு ஆச்சாரியன், அவருக்கு நெருங்கின தொடர்பு. தனியாக இந்த கோவிலுக்குள்ளேயே அவருக்கு சன்னதி இருக்கு. கோவிலில் ஆண்டானுக்கு தனி சன்னதி. இந்த சுவாமி பெருமாளை நித்தியம் சேவிச்சுட்டு வந்திருந்தார். இந்த ஊரில் தான் இருந்தார். ஒரு நாள் அவரை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வரும்போது ஆரோ ரெண்டு நாய் சண்டை போடுந்தது. ஒன்றுக்கு ஒன்று நாய் ரொம்ப அடிச்சிருந்தது. இது அடிச்சுன்னு உயிர் படுத்து. நாய்க்கு இருக்கிற முதலாளி ரெண்டு பேரும் வந்தான், அவன் அடிச்சுட்டான். நாய் வீணா போயிடுத்துங்கிறதுக்காக முதலாளி அடிச்சுக்க அவாவா கத்தியை தூக்கிண்டு குத்துற அளவுக்கு வந்துட்டா. இதை பார்த்துட்டே இருந்த திருக்கண்ணமங்கையாண்டா நாதமுனிகளுடைய சீடர் அவர். அவர் நினைக்கிறார், நாய் என்னதுங்கிற எண்ணம் இருக்கிறச்சே அதை காப்பாத்துறதுக்கு என்ன பாடுபடுறான் எஜமானன். அப்பன்னா என்னுடையவனான பெருமான் எனக்கு எஜமானன் என்னை காப்பாற்ற என்ன முயற்சி எடுக்க மாட்டார். நான் எதுக்கு நான் காப்பாற்றிக்கணும் நான் காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். நாயை ரட்சிக்கிறதுக்கு இந்த எஜமானம் படுற பாட்டை பார்த்தா அப்போ என்னை ரட்சிக்க பெருமான் எவ்வளவு படுவார். இனிமே நாமா ஒரு முயற்சி எடுக்கிறது இல்லை, அவரா பார்த்து கூட்டி கொண்டு போக வேண்டும் என்ன அங்கேயே கைங்கரங்களை பண்ணி கொண்டிருந்து திருக்கண்ணமங்கை ஆண்டான் ஸ்வவியாபாரத்தை விட்டார்னு சொல்றார்கள். அது இந்த க்ஷேத்திரத்துக்கே இருக்கிற பெருமை. திருமங்கையாழ்வாராலே 10 பாடல்கள் பாடப்பட்ட க்ஷேத்திரம். வெண்சங்க முன்னேந்திய கண்ண நிந்தனக்கின் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானேன்னு ஆழ்வார் சொல்றார். கண்ண உனக்கும் குறிப்பாகில், உனக்கு ஏதான அர்த்தம் தெரியல. திருமங்கை ஆழ்வார் பெருமாளை பார்த்து சொல்றார், நான் பாடின பாட்டுக்கெல்லாம் உனக்கு ஏதான பொருள் விளங்கலைன்னா எனக்கு சிஷ்யனாரு சொல்லித்தரேங்கிறார்.
பாடுறதே அவனே. ஆனா அவனை பார்த்து உனக்கு பொருள் விளங்கா உருண்டைன்னு ஒன்று உண்டு தெரியுமா? அதை சாப்பிட்ருக்கீங்களா தெரியாது எனக்கு. இப்போ பொருள் விளங்கா உருண்டை ஆட்ட ஆழ்வார் சொல்றார். இது பொருள் விளங்காதுன்னா நீ எங்கிட்டயே சிஷ்யனா இருந்து கேட்டுக்கோ, நடந்துருச்சு. திருமங்கை ஆழ்வார் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம், அவரே நம்பிள்ளைங்கிற ஆச்சாரியனா பிறந்தார். கண்ணன் ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம், அவரே பெரியவாச்சான் பிள்ளைங்கிற ஆச்சாரியனா பிறந்து கண்ணனே அடுத்த ஜென்மத்தில் சிஷ்யனாக இருந்து ஆழ்வாரிடத்தில் நம்பிள்ளையினிடத்திலேயே கேட்டார். இன்னும் சரித்திரம். திருக்கண்ணமங்கை பத்தராவி பெருமான், பத்தராவி பெருமாள், பக்தவத்சல பெருமான், கண்ணமங்கை தாயார், அபிஷேகவல்லி தாயார், பெரும்புறக்கடல் திருநாமம், தரிசன புஷ்கரணி, உத்பல விமானம், 30 முக்கோடி தேவர்களும் பெருமானுடைய கல்யாணத்துக்கு வந்து இங்கிருந்து நடத்தி கொடுத்தனர். திருக்கண்ணமங்கை ஆண்டான் திருவடிகளுக்கும் திருமங்கை ஆழ்வார் திருவடிகளுக்கும் பல்லாண்டு பாடி.